வணக்கம், நான் உங்கள் ராம்ஜி பேசுகிறேன். கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வழியில் வாசலில் பிச்சைக்காரங்கெல்லாம் இருப்பாங்க, யாசகர்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு காசு போடாமல் சில பேர் வந்துடுவாங்க. ஆனால் காசு போட சொல்லி தர்மசாஸ்திரம் தெளிவாக விளக்கியிருக்கு. நாம் உள்ளே போயிட்டு கடவுள்கிட்ட எனக்கு இதை கொடு, அதை கொடு, அதை பண்ணு, இதை பண்ணுன்னு கேட்டுட்டு வெளியில் வரும்போது யாசகர்கள் ஒன்றே ஒன்று தான் கேட்குறாங்க, அவங்களுடைய வயிற்றுக்கு பசியாற்றுவதற்கு காசு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவர்களுக்கு நம்மால் முடிஞ்ச ரெண்டு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ கொடுத்தோன்னாக்கா, நம்மால் முடிஞ்ச உணவு பொட்டலத்தை கொடுத்தோன்னாக்கா, கடவுள் உள்ளே இருக்கிற கடவுள் இதையெல்லாம் கவனிச்சிட்ருக்காரு. பரவாயில்லையே, நம்மக்கிட்ட கேட்குறாங்க, ஆனால் அவங்க அங்கே தானம் செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நாம் தானம் செய்ததை அறிந்து கொண்டு பத்து மடங்கு நமக்கு தன தானியங்களை பெருக்கி தருவார் கடவுளுங்கிறது தான் ஐதீகம். நிறைய பேருக்கு அப்படி கொடுத்துட்டாக்க நம்ம கையில் இருக்கிற தன தானியம்லாம் விட்டுட்டு போய்.